பிரியமான சகோதரனே, சகோதரியே, பாவத்திற்கு எதிர்த்து நில். பாவத்திற்கு எதிர்த்து நின்று நீங்கள் ஜெயித்தே ஆக வேண்டும் என்று சொல்லி ஆவியானவர் உங்களோடு தீர்க்க தரிசனமாய் பேசிக் கொண்டிருக்கிறார். எபிரேயர் 12:4, பாவத்திற்கு விரோதமாய் போராடுகிறதில் இரத்தம் சிந்தத்தக்கதாக நீங்கள் இன்னும் எதிர்த்து நிற்கவில்லையே. இன்னைக்கு நிறைய பிரச்சனை நம்முடைய வாழ்க்கையில எதுக்கு தெரியுமா வருது? பாவம் செய்ததினால். பாவம் செய்கிற ஆத்துமா சாகும். பாவத்தின் சம்பளம் மரணம். பாவத்தினாலே வியாதி வரும். பாவத்தினாலே குடும்பத்திலே பிரச்சனை வரும். பாவத்தினாலே பிரிவினை வரும். பாவத்தினாலே சமாதானம் இல்லாம போகும். பாவத்தினாலே அநேக விபத்துகள் வரும். பாவத்தினாலே அநேக மோசங்களும் நாசங்களும் வரும். அதனால பாவத்திற்கு எதிர்த்து நில்லுன்னு ஆண்டவர் சொல்றார். சில பாவங்கள் செய்வதற்கு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கும். சில பாவங்கள் செய்வதற்கு எல்லா வழிகளும் திறந்திருக்கும். சில பாவ காரியங்கள் செய்வதற்கு எல்லா சூழ்நிலைகளும் சாதகமா வரும். ஆண்டவர் சொல்றாரு, ஜாக்கிரதையாரு, எழும்பி போராடு, எழும்பி ஓடு, எழும்பி வேகமாய் தேவ சித்தத்தை செய்யறதுக்கு பாவத்தை உதறி விட்டு ஓடு. இல்லைன்னா பாவத்திற்கு எதிர்த்து நில், அது உங்களை விட்டு ஓடி போகும். உங்களுக்கு சமாதானம் வரும். கர்த்தர் உங்களை மகிமையாய் பலமாய் ஆசீர்வதிப்பார். யோசேப்பை போல பாவத்தை உதறிவிட்டு ஓடுங்கள், பாவத்திற்கு எதிர்த்து நில்லுங்கள். மகிமையான காரியங்களை கர்த்தர் உங்களை கொண்டு செய்வேன்னு சொல்லி ஆவியானவருக்கு உங்களுக்கு தீர்க்க தரிசனமாய் சகோதரா சகோதரி, வாலிப பிள்ளையே, என்னோட ஆண்டவர் பேசிட்டு இருக்கிறார்.